Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆச்சி வீட்டு சமையலில் செய்ய போகிறது புதினா சிக்கன் வறுவல். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள், சிக்கன் எடுத்து நல்லா க நாலு தவணை கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் அது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் போட்டு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுட்டேன். அந்த அப்போ தான் அந்த கவுச்சி இல்லாமல் இருக்கும், அதுக்காக ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி வந்து ஒரு தக்காளி அடித்து வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் தனி மிளகாத்தூள், க மல்லித்தூள், பட்டை கிராம்பு, அப்புறம் காஷ்மீர் மிளகாய் தூள், மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ப பச்சை மிளகா, அப்புறம் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கினது, அப்புறம் மல்லித்தழையும் புதினாவும் அடித்து வச்சுருக்கேன். வாங்கப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து மூணையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடயே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுறோம். இப்போ இது கூடயே வெங்காயத்தை போட்டு இதை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். இப்போ பச்சை இப்போ பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த வெங்காயத்தோடய அதை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ புதினா சிக்கன் வறுவலுக்கு இப்போ உப்பையும் போட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ அடுத்து சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மஞ்சள் தூளையும் போட்டு இது பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து அடித்து வச்சுருக்க தக்காளியும் அதோடு ஊற்றி நல்லா இப்போ தக்காளியும் பச்சை வாசனை போக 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 நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு இதுவும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தனி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டு இதையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் அடித்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லியே இதில் போட்டு இது லே லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப வதக்கணுங்கிறதுல இதை வதக்கிட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மசால் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து சிக்கனை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சிக்கனை வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நம்ம இப்போ வந்து கழுவிட்டோம். அதை வந்துட்டு கழுவிட்டு மறுபடியும் கழுவிட்டேன். வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு த தயிர் ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அதை மறுபடியும் கழுவிட்டு இப்போ இதுக்குள்ளே போட்டு இப்போ நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும். அதனால் இதை வந்துட்டு மறுபடியும் கிண்டி விட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கறி மசாலா தூளை போட்டுக்கலாம். என்னோடய சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இதை டிஸ்பிளேல வச்சுட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய புதினா சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.